அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன் எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இன்றைக்கி வந்து நல்லபடியாக ட்ரெயின் சென்ட்ரல்லேருந்து கிளம்பியாச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி அது வந்து கிளம்பும்போதே ஒரு 2 ஹவர்ஸ் லேட்டு. பட் இருந்தாலும் ஒரு 10 11:15 கிளம்பிச்சு. அதில் ஒரு எதிர்பார்க்காத ஒரு இஷ்யூ என்னென்னா, ஒரு 80க்கும் மேற்பட்ட ஒரு ட்ரெயினில் எக்ஸ்ட்ரா இருக்காங்க. இப்போ செகண்ட் டேஸில் நம்மகிட்ட சொன்னது 54 பர்த்து, ஆனால் அங்கே வந்திருக்க ட்ரெயினில் 52 பர்த்தாக இருக்குது. இது போல் நடைமுறை சிக்கல்கள் எங்கள் சைட்லன்னு சொல்கிறத ஏன் நான் யார் மேலேயும் பழி போட விரும்பல. அவர் தப்பு பண்ணிட்டாரு, இந்த அம்மா தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இது முழுக்க முழுக்க என்னுடைய தவறாக நான் என்னுடைய தப்பாக நான் எடுத்துக்கிறேன். இது அந்த வீடியோ போடுற மூடெலாம் இல்லை. இதோ ஃபுட்டெலாம் நல்லா இருக்கு. ஆக்சுவலாக வந்து 100 பேருக்கு மேலே எக்ஸ்ட்ரா அப்படின்னும்போது சாப்பாடு மத்தியானம் சாப்பாடே பத்தலை. அது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். ஸோ காலைல சாப்பாடு ஒரு 11:30 12 மணிக்கு சாப்பிட்டாங்க. அப்புறம் மத்தியானம் சாப்பாடு 2, 2:30க்கு சாப்பிடும்போது பத்தலை. அப்புறம் நைட்டுக்கான சாப்பாடை அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ நிறைய கன்ஃபியூஷன்ஸ் ஆன். இது முதல் பயணம். இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் நான் எதிர்பார்க்கல. பட் ஆனால் மீண்டும் வருவோம். இந்த எல்லா தப்புக்கும் நான் பொறுப்பேற்றுக்கிறேன். ஸோ இன்றைக்கும் நாளைக்கும் just bear with me. Video போடுற மைண்ட் செட்லாம் இல்லை. இதோ இன்றைக்கி வந்து அந்த துவக்கம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து துவங்கி வச்சாங்க. கூட முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவங்களும் வந்திருந்தாங்க. முன்னாள் பாஜகவோட முன்னாள் தேசிய செயலாளர் திரு எச் ராஜா அவங்களும் வந்து இன்றைக்கி அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக பேசிட்டு நல்ல முயற்சின்னு எல்லோரும் தட்டி கொடுத்துட்டு போனாங்க. அது கொஞ்ச நேரம் கூட நீடிக்கல. மதியானம் ஒரு 1:30 மணிலேருந்து அந்த ப்ரெஷர் ஸ்டார்டடு. இந்த நொடி வரைக்கும், அதாவது இப்போ 5:40 இது வரைக்கும் சால்வ் பண்ண முடியல. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, உடனடியாக எங்கள் ஆட்களை கீழே இறங்க சொல்கிறேன். இப்போ நம்ம வந்தவங்களை போய் கீழே இறங்க சொல்ல முடியாது. எங்கள் ஆட்களை ஒரு 15-16 பேர் மட்டும் ரீட்டைன் பண்ணிக்கிட்டு மற்ற எல்லாரையும் கீழே இறங்க சொல்லியிருக்கேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிவிட்டு நான் நாளைக்கு ஒரு பெட்டரான மைண்ட் செட்டோட உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.